வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. சீர்காழி அமர் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல சுவாமிகள் திருவாய்மொழி திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி இனத்தலத்து வரிசைப்படி பாடல் எழுநூத்தி எழுபத்தி ஒன்று சருவி இகழ்ந்து என துவங்கும் சீர்காழி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் சீர்காழி அமர் பெருமான் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தனதன தந்தன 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 தனதன தந்தன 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 தனதன தந்தன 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 தனதான தனதான. தனிவேலும் விருது துலங்க சிகண்டியில் அண்டரும் அருகி வணங்க வரும் பதமும் பல விதரணும் திறமும் தரமும் தினை புனமானின் புனமானின் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்து அடி வருடி மணந்து புணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்து இயல் மறவேனே முருகா மறவேனே. கருதி இலங்கை அழிந்து விடும்படி அவுணர் அடங்க மடிந்து விழும்படி கதிரவன் இந்து விளங்கி வரும்படி விடு மாயன் மாயன் கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மடுவினில் வந்துதவும் புயல் இந்திரை கணவன் அரங்க முகுந்தன் வரும் சகடு அறமோதி வரும் சகடு அறமோதி மருது குலுங்கி நலங்க முனிந்திடு வரதன் அலங்கல் புனைந்தருளும் குரல் வடிவன் நெடும் கடல் மங்க ஓர் அம்பு கை தொடுமீளி மருக புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரமபுரம் தனிலும் குகன் என்பவர் மனதினிலும் பரிவொன்றி அமர்ந்தருள் பெருமாளே பெருமாளே மறவேனே. சருவி இகழ்ந்து மருண்டு வெகுண்டுரு சமயமும் ஒன்றிலை என்றவரும் பரிதலையரும் நின்று கலங்க விரும்பிய தமிழ் கூறும் விரும்பிய தமிழ் கூறும் சலிகையும் நன்றியும் வென்றியும் மங்கள பெருமைகளும் கணமும் குணமும் பயில் சரவணமும் பொறையும் புகழும் திகழ் தனிவேலும் தனிவேலும் விருது துலங்க சிகண்டியில் அண்டரும் அருகி வணங்க வரும் பதமும் பல விதரணமும் திறமும் தரமும் தினை புனமானின் தினை புனமானின் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்து அடி வருடி மணந்து புணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்தியல் மறவேனே முருகா மறவேனே. கருதி இலங்கை அழிந்து விடும்படி அவுணர் அடங்க மடிந்து விழும்படி கதிரவன் இந்து விளங்கி வரும்படி விடுமாயன் மாயன் கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மடுவினில் வந்துதவும் புயல் இந்திரை கணவன் அரங்க முகுந்தன் வரும் சகடரமோதி மருது குலுங்கி நலங்க முனிந்திடு வரதன் அலங்கல் புனைந்தருளும் குரல் வடிவன் நெடும் கடல் மங்க ஓர் அம்பு கை தொடும் மீளி மருக புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரமபுரம் தனிலும் குகன் என்பவர் மனதினிலும் பரிவொன்றி அமர்ந்தருள் பெருமாளே. புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரம்மபுரம் தனிலும் குகன் என்பவர் மனதினிலும் பரிவொன்றி அமர்ந்தருள் பெருமாளே. தமிழ் கூறும் சலிகையும் நன்றியும் வென்றியும் மங்கள பெருமைகளும் கணமும் குணமும் பயில் சரவணமும் பொறையும் புகழும் திகழ் தனிவேலும் விருது துலங்க சிகண்டியில் அண்டரும் அருகி வணங்க வரும் பதமும் பல விதரணமும் திறமும் தரமும் தினை புனமானின் தினை புனமானின் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்து அடி வருடி மணந்து புணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்தியல் மறவேனே முருகா மறவேனே. தினை புனமானின் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்து அடி வருடி மணந்து புணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்தியல் மறவேனே முருகா மறவேனே. முருகா விரும்பிய தமிழ் கூறும் சலிகையும் நன்றியும் வென்றியும் மங்கள பெருமைகளும் கணமும் குணமும் பயில் சரவணமும் பொறையும் புகழும் திகழ் தனிவேலும் விருது துவங்க சிகண்டியில் அண்டரும் அருகி வணங்க வரும் பதமும் பல விதரணமும் வித்திரமும் தரமும் திணைப்புணமானின் மிருகமத குங்கும கொங்கில் நொந்து அடிவருடி மணந்து புணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்து இயல் மறவேனே முருகா. கருதி இலங்கை அழிந்து விடும்படி அவுணர் அடங்க மடிந்து விடும்படி கதிரவன் இந்து விளங்கி வரும்படி விடுமாயன் கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மடுவினில் வந்து உதவும் புயல் இந்திரை கணவன் அரங்க மூந்தன் வரும் சகட அறமோதி மருது குலுங்கி நலங்க முனிந்திடு வரதன் அலங்கல் புனைந்து அருளும் குரல் வடிவன் நெடும் கடல் மங்க ஒரு அம்பு கைதோடு மீளி மருகன் புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரம்மபுரந்தனிலும் குகன் என்பவன் மனதிலும் பரிவு ஒன்றி அமர்ந்தருள் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகாசரணம்.